ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக பார்க்கும்போது ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல் இஸ்ரேலின் மீது பண்ணியிருக்காங்க. வடக்கு இஸ்ரேல்ல கோலன் குன்றுகள் பகுதியிலையும் சரி, மேற்கு கலீலிலாம் தொடர்ந்து வந்து நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை அவர்கள் அனுப்பியிருக்காங்க. அங்கிருந்த மக்களுடைய மனநிலை இப்ப ரொம்பவே பாதிப்படைந்திருக்கு. வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய கவர்மெண்ட் மேல இருந்த நம்பிக்கையை இப்ப இழந்து விட்டதாக அவர்கள் தெரிவிக்கிறாங்க. அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய தீயை வந்து அணைக்க முடியாமல் தொடர்ந்து இப்போது கூட வந்து இஸ்ரேல் ராணுவம் தத்தளித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த செய்திகள் இரண்டு மூன்று நாட்களாகவே தொடர்ந்து அந்த பகுதிகளில் வந்து கொண்டே இருக்குது. பத்து மணி நேரம் போராடி நாங்க வந்து தீயை அணைத்தோம், அதே மாதிரி நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வந்து எங்களை தாக்குச்சுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தொடர்ந்து வந்து அந்த பகுதிகளை தாக்கி கொண்டிருக்காங்க. அதுலயும் அந்த இடத்துல வந்து இப்ப மட்டுமே பதினைந்து பேர் இறந்திருக்கலாம்னு சொல்லி ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து எதிர்பார்க்கப்படுது. ஆனா இஸ்ரேல் தரப்புல இருந்து மூணு பேர் தான் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போது செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அவங்க மூணு பேருன்னு சொல்றாங்கன்னாவே அதோட ஒரு அஞ்சு மடங்கு கூட இல்லாமலா இருக்காது. அதுலயும் வடக்கு பிரிவுல இருக்கக்கூடிய ரகசிய அதிகாரியே வந்து இந்த தாக்குதல இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து விடுறாங்க. ஆனா வந்து இஸ்ரேல் வந்து அதை மறுத்தாங்க. மறுத்திருந்தாலும் இப்போது வந்து மீண்டும் வந்து அதை வந்து ஒத்துக்கொண்டாங்க. ஏன்னா அவர்களுடைய பெற்றோர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஊடகத்துல வந்து பேட்டி கொடுத்துட்டாங்க. வேற வழி இல்லாம வந்து இப்ப இஸ்ரேல் வந்து ஆமா வடக்கு பகுதியில இருந்த ஒரு ரகசிய அதிகாரியும் வந்து இப்ப கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மட்டுமே மாத்தி மாத்தி முதல்ல மறுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒத்துக்கொண்டிருக்காங்க. அப்படின்னா வந்து ரகசிய அதிகாரியே கொல்லப்படுறாங்கன்னா கூட எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, அங்க ஒரு படையே இருந்திருக்கும். ஒட்டுமொத்தமாக அந்த ஒரு இடத்தை குறிவைத்து அவர்கள் தாக்குதல் செய்திருக்காங்க. அதுலயும் இப்ப இறந்து போன அந்த ரகசிய அதிகாரி தான் தெற்கு லெபனான்ல என்னென்ன தாக்குதல்லாம் செய்யலாம்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இருக்கக்கூடியவராமா அவரை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. நேத்து தான் நாம என்ன செய்தி பார்த்தோம், ஹிஸ்புல்லாவுடைய முக்கியமான ஒரு படை தளபதியை வந்து இஸ்ரேல் கொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பழி தீர்க்கக்கூடிய விதமாக ஹிஸ்புல்லாவும் இதை செய்திருக்காங்க. உங்களாலதான் எங்களுடைய தலைமைகளை அடிக்க முடியும்னு கிடையாது, எங்கனாலையும் உங்களுடைய தலைமைகள் இருக்கக்கூடிய இடத்தை குறிவைத்து அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காமிச்சிருக்காங்க. ஆனா இதுல ஒரு பெரும் சிக்கல் இருக்கு. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்கள் இறந்தால் கூட அந்த இடத்துல வேற ஒரு ஆட்கள் வருவது ரொம்ப இலகுவாக இருக்கு. ஏன்னா வந்து அவர்கள்ட்ட ஆள் பற்றாக்குறை இல்லை. ஆனா இஸ்ரேல்ல அப்படி கிடையாது. சண்டை போடுறதுக்கும் ஆள் இல்ல, தலைமை பொறுப்புல ஆள் இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த ரகசிய அதிகாரி இழந்தது அப்படிங்கிறது இவர்களுக்கு பெரும் பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுது. இவங்களால சடனா வந்து அந்த இடத்த ஆட்களை கொண்டு ரீப்ளேஸ் பண்ணிட முடியாதுங்கிற நிலைமையில இஸ்ரேல் இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தை இவங்க தான் போய் ஆரம்பிச்சு வச்சாங்க. முதல்ல இவங்க தான் வந்து என்ன பண்ணாங்க, அங்க இருக்கக்கூடிய படை தளபதியை வந்து ஹிஸ்புல்லா சைட்ல இருந்து கொன்னாங்க. அதுக்கு பதிலுக்கு அவங்களும் வந்து ஒரு தளபதி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து கொன்னுட்டாங்க. அப்படின்னு ஹிஸ்புல்லாவால எந்த அளவுக்கு துல்லியமாக இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண முடியுது அப்படிங்கிறதை காமிச்சிருக்காங்க.
இவங்க தாக்குற வரையும் அவங்க அந்த மாதிரியான எந்த ஒரு தாக்குதலையும் பண்ணல. ஆனா இவங்க தாக்குனதுக்கு அப்புறம் அதே மாதிரியான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இதை தான் ஹிஸ்புல்லா சொல்லிட்டு இருக்காங்க. போர் மட்டும் தொடங்குச்சுன்னா கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்னு சொல்லி நாங்க உங்களை அடிப்போம். நீங்க எங்களுடைய பொதுமக்களை அடிச்சா நாங்க உங்களுடைய பொதுமக்களை அடிப்போம். நீங்க எங்களுடைய தளபதிகளை குறிவைத்தால் நாங்க உங்களுடைய தளபதிகளை குறிவைப்போம். நீங்க எங்களுடைய போராளிகளை குறிவைச்சால் நாங்க உங்களுடைய இராணுவத்தை குறிவைப்போம். அந்த மாதிரி வந்து அவங்க நீங்க எங்களை எப்படி அடிக்கிறீங்களோ அப்படிதான் நாங்க உங்களை அடிப்போம்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இவங்க அடிச்சு காமிச்சிருக்காங்க. அப்ப போர் தொடங்குனா இங்க காசால வந்து பொதுமக்கள் அடிச்ச மாதிரி எல்லாம் போய் லெபனான்ல போய் பெரும் சீரழிவுலாம் ஏற்படுத்திட முடியாது. அது இஸ்ரேலுக்கும் பெரும் தலைவலியாக அமையும். அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பயந்துட்டு இருக்காங்க. காசால நீங்க பண்றது எல்லாமே அநியாயம் தான். ஆனா அந்த மக்கள் என்ன பண்றது இல்ல, அங்க இருக்கக்கூடிய போராளிகள் எங்களை தாக்குறது இல்ல. ஆனா ஹிஸ்புல்லா அப்படி கிடையாது. வடக்குல பல பகுதிகளை காலி பண்ணி வச்சிருக்காங்க, எரிச்சு வச்சிருக்காங்க. அதுவும் வந்து பார்க்கும்போது அதெல்லாம் காடாக இருக்கிறதுனால ஈஸியா வந்து ஏவுகணை தாக்குதலை பற்றி எரிய ஆரம்பிச்சிருது. பல மணி நேரம் வந்து எரியுதுன்னா எந்த அளவுக்கு ஒரு பெரும் அழிவை வந்து சந்திச்சிருக்கும் அந்த வடக்கு இஸ்ரேல்னு பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம அதோட சேர்ந்து குடியிருப்புகளும் வந்து காலியாக்கப்பட்டிருக்கு. ஐந்து லட்சத்துக்கு மேல வந்து மக்கள் அகதிகளாக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலைமையில பதிலுக்கு பதில் அவங்களும் வந்து போர் தொடங்கி அடிச்சாங்கன்னா என்ன ஆகும்னு நினைச்சு அந்த மக்கள் பயந்து கொண்டுதான் இருக்காங்க, வடக்கு மக்கள். ஆனா வடக்கு மக்கள் பயந்தாலும் சரி, மத்த மக்கள் அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான யூதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா இந்த மாதிரியான போருக்கெல்லாம் வந்து ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க. அவங்க போர் வரட்டும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. தங்களை பாதிக்காதுன்னு நினைச்சு அவங்க வந்து இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஹிஸ்புல்லா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க உங்களுடைய தலைநகரம் வரையுமே அடிக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த போர் தொடங்குச்சுன்னா டெல் அவிவ் வரையும் கூட அவங்க வந்து குறி வைப்பாங்க. ஐஃபா பகுதியே வந்து இல்லாமல் ஆக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஏண்டா இது ஆரம்பிச்சுன்னு சொல்லி என்ன போராடினாலும் சரி இஸ்ரேல் சீக்கிரத்துல நிறுத்தாது. எப்படி காசாவுடைய போரை ஆரம்பிச்சு எவ்வளவு பின்னடைவை சந்தித்தாலும் சரி நிறுத்த மாட்டாங்களோ அதே மாதிரிதான் ஹிஸ்புல்லா போரையும் ஆரம்பிச்சாங்கன்னா சமாளிக்கவே முடியாட்டினாலும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவாவது அதை வந்து அவங்க தொடர்ந்து செய்வாங்க. அதுல இதுவரையும் இராணுவத்தை இழந்தவங்க அடுத்தது பொதுமக்களையும் சேர்த்தி தான் இழப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுலயும் வந்து இஸ்ரேலுடைய ஆர்எட்ஸ் ஊடகத்திலே இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேத்து எங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருச்சு எப்படி வந்து ஹிஸ்புல்லா வந்து எங்களை தாக்குவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ட்ரெய்லரை தான் காமிச்சிட்டாங்க. ஒரே நேரத்துல நூத்துக்கணக்கான ஏவுகணைகளை அனுப்பிட்டாங்க. அனுப்புனது எல்லாமே வந்து விழுந்திருக்கு. எங்களுடைய அயன்டோம்லாம் எப்படிப்பட்ட அயன்டோம் அப்படிங்கிறத நாங்களே புரிஞ்சுக்கிட்டோம். இது எங்களுக்கு வெறும் ட்ரைலர் தான், ஒரு சாம்பிள் தான். இதுலயே புரிஞ்சுக்கிட்டு போற நிறுத்தினா மட்டும்தான் நாங்க தப்பிப்போம். அப்படி இல்லாட்டினா நேத்து நாங்க திணறின திணற இனிமேல் நாங்க தினம் தினம் திணற வேண்டியது வந்துரும்னு சொல்லி இஸ்ரேலுடைய ஆர்எட்ஸ் ஊடகத்திலேயே இந்த செய்தியை போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு மரண அடியை வாங்கி வச்சிருக்காங்க. அதுலயும் அவங்களே சொல்றாங்க ஆர்எட்ஸ் ஊடகத்திலேயே நூறுல இருந்து இருநூறு ஏவுகணைகளுக்கே எங்களுக்கு இப்படி இருந்தா ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் ஏவுகணை தினமும் வந்து அடிக்கிறதுக்காக பிளான் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்காங்க. பத்து நாளைக்கு முன்னாடி அந்த செய்தியை சொன்னாங்க. நீங்க போர் ஆரம்பிச்சா நாங்க தினமும் ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் ஏவுகணை உங்க மேல ஏவுவோம்னாங்க. அப்படிலாம் ஏவுனா நாங்க என்ன ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கை போட்டு வச்சிருக்காங்க. இறுதியாக நேத்து ஜும்மாவுடைய நாளாக இருந்துச்சு. நேற்றைய தினமும் வந்து தொழுக போன மக்களை தொழுக விடாம வந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வெளியவே வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. வெறும் ஒரு பகுதியில இருக்கக்கூடிய கேட்டை மட்டும்தான் திறந்து விட்டுருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு வெளியே தொழுதுட்டு போகக்கூடிய வீடியோக்கள்லாம் வெளியே இருக்கு. எத்தனை நாளா வந்து அங்க பள்ளிவாசல்ல கூட இம்சை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேயும் எப்படியாவது பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் இஸ்ரேல் ராணுவம் இந்த காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க வந்து ஜெனின் படையெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களும் இவர்களை எதிர்த்தெல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா வந்து அக்ஸாவுக்கு வெளியே ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல வந்து தொழுக வர்றவங்களை வந்து தடுத்து கொண்டே தான் இருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.